அபிஷேகம்னா என்ன சொன்னால், தேவனுடைய ஆவியானவர் உங்கள் மேல் இறங்குவார். ஹல்லேலூயா. உங்கள் மேல் இறங்குகிற அந்த ஆவியானவர் உங்களுக்கு ஏற்படுகிற சூழ்நிலைகள், நீங்கள் கடந்து செல்லுகிற காரியங்கள், நீங்கள் தோல்வியை போல திகைத்து நிற்கிற நேரங்களில் கூட உங்களுக்காக வெளிப்பட்டு காரியங்களை செய்கிறது நாம் பார்க்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள், இஸ்ரவேலுடைய சேனை என்ன பண்ணுகிறது? திகைத்து போய் நிற்கிறது. திகைத்து போய் நிற்கிற சூழ்நிலையில கூட தேவனுடைய அபிஷேகத்தை உடைய ஒருவன் வருகிற போது என்ன பண்ணுகிறதா, சூழ்நிலைகள் ஜெயமாய் மாறுகிறதை பார்க்கிறோம். அவன் சொல்லுகிற போது சொல்லுகிறான், நான் வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் இல்லையா? ஹல்லேலூயா. தேவனுடைய அபிஷேகம் அப்படிப்பட்டது. சூழ்நிலைகள் தோல்வியை போல காணப்படுகிறது, எல்லாம் முடிந்து விட்டது. கோலியாத் எதிர்த்து நின்று போராடி போர் செய்து கொண்டிருக்கிறார்கள். தோற்று போக போற சூழ்நிலைகள் தான். ஆனால் தேவனுடைய அபிஷேகம் என்ன பண்ணுன்னா, ஒரு மனிதனை கொண்டு ஒரு தேசத்தின் ஜெயத்தை கொடுக்கிறது. ஹல்லேலூயா. சூழ்நிலைகள் தோல்வியை போல இருந்தாலும் அந்த இடத்துல ஜெயத்தை காண முடிந்ததை பார்க்க முடியும். ஹல்லேலூயா. நாம் பார்க்கலாம், சில மனிதர்களை குறித்து நாம் பார்க்க முடியும். தேவன் தெரிந்து கொண்டு அபிஷேகித்த ஒரு மனிதன் மோசேயை குறித்து நாம் பார்க்கலாம். யாத்ராகமத்தின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த இடத்துல ஒரு தெய்வீக அபிஷேகம் மோசேயின் மேல் வைக்கப்பட்டிருந்தது. இந்த அபிஷேகம் எப்படிப்பட்டது என்று சொல்லி பார்ப்பீங்கன்னு சொன்னால், அடிமைத்தனத்தில் இருந்த ஜனங்களை மீட்டு வெளியே கொண்டு வந்த ஒரு அபிஷேகத்தை நாம் பார்க்க முடியும். பார்வோனோட கூட இருந்து பார்வோனிடத்தில் வென்று அவனை அங்கிருந்து என்ன பண்றாங்க, அந்த ஜனங்களை கொண்டு வந்த அந்த அபிஷேகத்தை நாம் பார்க்க முடியும். ஹல்லேலூயா. இந்த அபிஷேகம் முதலாவது பாருங்க, மோசேயினுடைய வாழ்க்கையை எப்படிப்பட்டதா இருந்தது சொன்னால், அவன் இரண்டாவது அதிகாரம் 15வது வசனத்துல பார்க்கிற பொழுது அவன் தப்பித்து ஓடிவிட்டான். தப்பித்து தன்னுடைய ஜீவனை காப்பாற்றி கொள்ளும்படியாக தப்பித்து ஓடி போன மோசேயை தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய பிரசன்னம் ஒரு முட்செடியின் மூலமாய் சந்திக்கிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அந்த அபிஷேகம் அவனை சந்திக்கிற பொழுது அது அவனை உருவாக்குகிறதை நாம் பார்க்க முடியும். இந்த வசனம் சொல்லுகிறது, 4வது அதிகாரத்தில் 12வது வசனம், தேவன் அவனோடு கூட சொல்லுகிறார், நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன். ஹல்லேலூயா. இந்த அபிஷேகம் எப்படிப்பட்டதுன்னா, ஒரு மனுஷனை தேவனுடைய நோக்கத்துக்கு நேராக நடத்தி அவனுக்கு போதிப்பேன் என்று சொல்லி என்ன பண்றாரு, தேவன் அவனை அனுப்புகிறதை பார்க்கும். அந்த சூழ்நிலையில அந்த அபிஷேகம் அவன் மேல வைக்கப்பட்ட பொழுது என்ன ஆகிறதுனா, அவன் போகிறான், எகிப்து தேசத்துக்கு போகிறான். தன்னுடைய கோலினாலே, தேவனுடைய வல்லமையினாலே, தேவன் தன் மேலே வைத்த அபிஷேகத்தினாலே காரியங்களை செய்கிறதை பார்க்கிறோம். பார்வோனிடத்திலிருந்து என்ன பண்றான்னா, ஜனங்களை அழைத்து கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். ஆராதனை செய்யும்படியாக ஜனங்களை அழைத்து கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். பார்வோனுடைய சேனைக்கு அவன் பயப்படவில்லை, பார்வோனை குறித்து அவன் பயப்படவில்லை. தேவன் அவன் மேலிருந்து வைத்திருந்த அந்த அபிஷேகம் என்ன பண்ணுச்சுன்னா, அவனை அந்த ஜனங்களை மீட்டெடுக்கும்படியாக பயன்படுத்தினதை பார்க்க முடியும். ஹல்லேலூயா.